ஸ்ரீமாத்ரே நமக. ஸ்ரீ தென்முக வாராகி அம்பாளுடைய பரிபூர்ண அனுகிரகம் உங்க எல்லோருக்கும் கிடைக்கணும்னு மனதார பிரார்த்திக்கிறேன். வளர்பிறை பஞ்சமி எப்போ வருது? இதான் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்க கேள்வி. வளர்பிறை பஞ்சமி வந்து சனிக்கிழமையா இல்லை ஞாயிற்றுக்கிழமையா சார் அப்படின்ட்டு தான். ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்று மாலை மூணு மணி முப்பத்தெட்டு நிமிடத்துக்கு பஞ்சமி தொடங்குகிறது. எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்று ஈவினிங் மாலை ஐந்து மணி பதினைந்து நிமிடத்துக்கு பஞ்சமி முடிகிறது. எப்போதுமே இரவில் வரக்கூடிய, அதாவது மாலை ஆறு மணிக்கு மேலே பஞ்சமி வருகிறது தான் நம்ம பஞ்சமியாக எடுத்துக்கிடுவோம். ஏன்னா இரவு பூஜை தான் அம்பாளுக்கு. வாராகியம்மனை பொறுத்த மட்டும் இரவு பூஜை தான். நீங்கள் நினைத்தால் நினைத்த ரூபத்தில் ஏதோ ஒரு வடிவத்தில் அம்மா அவங்க முன்னாடி தோன்றக்கூடியவங்க, அவ்வளோ சக்தி கொண்டவங்க வாராகியம்மன். அதுவும் நம்ம தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. ரொம்ப அற்புதமாக இருக்குது. எல்லாம் வரக்கூடிய எல்லாருமே நாங்கள் வந்த உடனே எங்களுக்கு சில மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு, நாங்கள் நினச்சி வந்த காரியம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் வெளியூர் வெளிநாட்டிலேருந்தும் நிறைய பேர் அர்ச்சனை பண்ணி அதனாலையும் பலன் அடைஞ்சிருக்காங்க. ஏன்னா நம்ம வந்து மாத அர்ச்சனை அப்படின்னு சொல்லி ஆன்லைன் மூலமாக அவங்களுக்கு அர்ச்சனை பண்ணி வீடியோ அனுப்பிச்சிட்ருக்கோம். அதே போல் மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை என்று குங்கும அர்ச்சனையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே போல் அன்னதானத்திற்கு நீங்கள் உதவலாம். இந்த வ வளர்பிறை பஞ்சமி அன்று கோயிலில் அன்னதானங்கள் நடக்கும், சுவாமிக்கு அபிஷேக அலங்காரங்கள், ஹோமங்கள் நடக்கும். அதுக்கும் நீங்கள் ஏதாவது பொருளாகவோ பணமாக கொடுத்து அந்த இறை பணியில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லோருக்கும் வளர்பிறை பஞ்சமி எப்போ அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை மாலை தான் பஞ்சமி வருது. அதனால் அப்போ தான் வளர்பிறை பஞ்சமி வருது. இந்த வளர்பிறை பஞ்சமியில் உங்களுக்கு பக்கத்தில் இருக்க கோயிலில் போய் அவசியம் வாராகி அம்மனை தரிசிங்க. பஞ்சமி என்று அம்பாளை வணங்கினோம்னா நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் பஞ்சா பறந்து போகும்பாங்க. அதே போல் சொல்லுவாங்க, வாராகி பக்தர்கிட்ட வாதாடாதே அப்படிம்பாங்க. வாராகி பக்தரை வந்து நம்ம எதிர்க்கக்கூடாது, எதிர்த்தோம்னா நமக்கு அழிவு ஏற்படும் அப்படிம்பாங்க. அவ்வளோ சக்தி கொண்ட தெய்வம் வாராகியம்மன். பஞ்சமி என்று அம்பாள் அவதரித்ததுனால அந்த பஞ்சமி ரொம்ப விசேஷமானது. அதுலேயே அம்பாள் அவதரித்தது வளர்பிறை பஞ்சமியில தான். அதனால் வளர்பிறை பஞ்சமி என்று அம்பாளை வணங்குவது ரொம்ப ரொம்ப புண்ணியம், விசேஷ பலன்கள். இந்த வளர்பிறை பஞ்சமி என்று எல்லோரும் வாராகி அம்மனை வழிபட்டு பலன் பெறணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன். நம்முடைய கோயில்லையும் நம்மள சிறப்பாக அபிஷேகங்கள், ஹோமங்கள், அன்னதானங்கள் நடக்கிறது. அதுக்கு நீங்கள் உதவணும், அந்த நமக்கு அந்த கைங்கரியம் அந்த இதில் நம்மளும் கலந்துக்கணும் அந்த புண்ணியத்தில் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.